வசந்த் தொலைக்காட்சியின் பதினெட்டாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
வசந்த் தொலைக்காட்சி பதினேழு ஆண்டுகள் வெற்றிகரமாக தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற்ற தொலைக்காட்சியாக, ஒரு தேசிய தொலைக்காட்சியாக மக்கள் பார்த்து வருகிறார்கள். பதினேழு ஆண்டுகளாக உடனுக்குடன் செய்தி, கிராமந்தோறும் இருக்கின்ற பிரச்சனை, மாவட்டந்தோறும் இருக்கின்ற பிரச்சனை, மாநிலங்களில் இருக்கின்ற பிரச்சனை, உலக அளவில் நடக்கின்ற பிரச்சனையை உடனுக்குடன் சுட சுட எல்லா வீடுகளுக்கும் எடுத்து செல்கின்ற தொலைக்காட்சியாக வசந்த் தொலைக்காட்சி பதினேழு ஆண்டுகள் வெற்றிகரமாக ஒரு தன்னிறைவு பெற்ற தொலைக்காட்சியாக எந்தவித சமாதானமும் இல்லாமல் இயங்கி வருகிறது. இப்பொழுது பதினெட்டாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பணியாற்றும் தோழர்களுக்கும், இந்த நிறுவனத்தை நடத்தும் எங்களுடைய கட்சியின் பிதா மகன்களாக இருக்கின்ற தலைவர்களுக்கும் அண்ணன் வசந்தகுமார் நினைவாக நான் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அவர்கள் பதினேழு முடிஞ்சு பதினெட்டு தொடர்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு கூட இந்த தொலைக்காட்சி ஒரு நேர்மையான தொலைக்காட்சியாக, பாமர மக்களின் தொலைக்காட்சியாக வெற்றி நடை போடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதினெட்டாவது சாதனை ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வசந்தம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நான் இந்த நாட்டின் இறையாண்மையை, இங்கே நமக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை, இந்த நாட்டின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வசந்தம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
வசந்த் தொலைக்காட்சி மே ஐந்தாம் நாள் தொடங்கப்பட்டு பதினேழு ஆண்டுகள் நிறைவுற்று இப்பொழுது பதினெட்டாவது ஆண்டு தொடங்கப் போகிற நேரத்தில் வசந்த் தொலைக்காட்சியினுடைய தனித்தன்மை என்னவெனில், ஒரு சார்பு நிலை எடுக்காமல் விருப்பு வெறுப்பற்று உள்ளூர் செய்திகள், இந்திய செய்திகள், உலக செய்திகள் என்று அனைத்தையும் பெறக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன்படக்கூடிய தொலைக்காட்சியாக வசந்த் தொலைக்காட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வசந்த் தொலைக்காட்சி பல வெற்றிகளை பெற்று கோடானு கோடி நேயர்களை பெற்று ஓங்கி வளரட்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வசந்த் தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வசந்த் தொலைக்காட்சி நிறுவனம் தொடங்கி பதினேழு ஆண்டுகளை மிக வெற்றிகரமாக கடந்து பதினெட்டாவது ஆண்டில் அதை அடியெடுத்து வைப்பது குறித்து மிக்க மகிழ்ச்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வசந்த் தொலைக்காட்சிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த கால அனுபவங்கள், படிப்பினைகளை கணக்கில் கொண்டு மேலும் வெற்றிகரமாக செயல்படுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.